மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து உடல்நிலத்தில் வந்து தேடிட்டு வந்துடுவாரு நினைச்சோம் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பாரு தமிழ் மக்கள் நிறைய நல்லது பண்ணியிருப்பாரு அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து அவங்க வந்துருக்கோம் உள்ள வரது மாட்டீங்க இது <coughs> ஆமா <coughs>